அதானே, ஸ்கூலுக்கு ஒரு நாள் கூட சீக்கிரம் போனதா சரித்திரமே கிடையாதே. மற்றதுக்கு நான் மட்டும் மொத ஆளா வந்து நிக்கிறது. இன்னும் வந்திருக்காளோலான்னு பேரு. சின்ன பிள்ளைங்க, அதுக்கு அடுத்து பிறந்த பிள்ளைங்க கூட ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இந்த ரெண்டையும் இன்னும் காணோம். ஏன் அஞ்சலி, நீ இன்னும் ரெடி ஆகல? ஆமா, எங்க ரெடி ஆகுறது? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு. இந்த தீபியும் பூமாரியும் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிடட்டும். ஒரு நிமிஷத்துல சாரி மட்டும் மாத்திட்டு வந்துடுறேன். அதுங்க இன்னுமா ஸ்கூலுக்கு கிளம்பல? ஆமா ஆமா, கிளம்பிட்டாலும் இன்னும் வர காணோம். டிஃபன் பாக்ஸ் இங்க தான் இருக்கு. இட்டி அப்பவே போச்சுங்களே. ரித்தி எல்லாருமே கிளம்பியாச்சே, இதுங்க மட்டும் இன்னும் கிளம்பாம என்ன செஞ்சுட்டு இருக்குதுங்க? ஹோம்ஒர்க் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? லாஸ்ட் நிமிஷத்துல ஏதாவது செஞ்சுட்டு இருக்குங்களா என்ன? அதெல்லாம் நேத்தே முடிச்சாச்சே. என்ன பண்ணிட்டு இருக்கோளோ தெரியல. 2-3 வாட்டி நானும் என் தொண்டை தண்ணியை போட்டு கத்தியாச்சு, இன்னும் ஆளை காணோம். சரி வரட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரியா போச்சு. இப்பவே இப்படி லேட் பண்ணுச்சுங்கன்னா என்னதே பண்றது? 11th standard வந்தாச்சு, இன்னும் பொறுப்பு வர மாட்டேங்குது ரெண்டுக்கும். ஆமா ஆமா, அந்த பருப்பு வந்துட்டாலும். சித்தி ஸ்கூலுக்கு கிளம்புறேன். தீபி எங்க? நீ மட்டும் கிளம்புறேங்க? அதானே, தீபி இன்னுமா வரல. அவ வெளியே நிப்பான்னு நினைச்சிட்டு இருக்க. நல்லா நினைச்சேன், அவ இன்னும் வரவே இல்லை இங்க. சரி சித்தி, இப்ப வாட்டர் கனாச்சும் கொடுங்க, நான் போய் பேக்ல வச்சிட்டு இருக்கேன். இந்த வேலையாச்சும் நீ பாரு பூமாரி. 11th standard வந்தாச்சு, இன்னும் எதுக்கு எடுத்தாலும் சித்தியா உனக்கு? சாரி சித்தி, இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு, அதனாலதான் கேட்க பாத்துக்கோங்க. இல்லைன்னா நானே அழகா மெத்திடுவேன். ஆமா ஆமா, இன்னைக்கு என்ன உனக்கு லேட் ஆயிடுச்சு? பழைய ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்துச்சா எப்படி? எப்பவுமே தீபி தான் காலில் வெண்ணிய கவுத்த மாதிரி நிப்பா அவசர அவசரமா. இன்னைக்கு என்னன்னு பார்த்தா நீ கூட அப்படி நிக்க. இல்ல சித்தி, மேக்ஸ்ல ஒரு கணக்கு செய்யாம விட்டுட்டேன். அது காலையில தான் இஞ்சி செஞ்சேனா, அது ரொம்ப நேரம் ஆச்சு, அதனாலதான் எனக்கு லேட் ஆயிட்டு. தீபியும் செஞ்சாளா எப்படி அந்த கணக்கை? ஆ, அவளும் செஞ்சுட்டா. இந்தா சித்தி, தண்ணி கம்மியா இருக்க, கூட கொஞ்சம் தாங்கள, ரொம்ப தாகமா இருக்கு இடையில இடையில. கொடு. போதுமா? ஆ போதும் போதும், இதுக்கு மேல மெத்தனம்னா நரைஞ்சுக்குள்ளதான் வடியும். தீபி என்ன செய்யறா அவ? இன்னுமா ரெடியாம நிக்கா? தூங்கியாச்சு எழுந்தாளா எப்படி? எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போனா. ட்ரெஸ் மாத்துறதுக்கு தான் இவ்வளோ நேரம். இதுங்க எப்போ ஸ்கூலுக்கு போய் எப்போ பாடம் நடத்துறது கவனிக்கவோ தெரியல. இதுங்களுக்கு அடுத்து பிறந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் போயாச்சு. இம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டியா எப்படி? ஆமாடி, நீ ஆடி அசைஞ்சு வருவ, உனக்கு எல்லாம் ரெடி பண்ணணும் என்ன? இம்மா இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு பாத்துக்கோ, சீக்கிரமா கூட என்கிட்ட. ஆமா, இப்பதான் தெரியுது லேட் ஆனது. இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போவீங்கன்னு நினைக்கிறேன். இம்மா சீக்கிரமா தாயா, இதுல எது என்னோட டிஃபன் பாக்ஸ்? இதெல்லாம் நான் பேக் பண்ணி தர்றேன், நீ முதல்ல கிளம்பு, போய் பேக் எடுப்போ. பூமாரி, இது யாருக்கு தண்ணி வச்சிருக்க கையில? எனக்கு தான் வச்சிருக்கேன். சீக்கிரமா வா போலாம். உனக்கு வச்சிருக்கியா? அத கொஞ்சம் என்கிட்ட கொடு, நீ வேற வாங்கிக்கோ. ஆ, நல்ல கதையா இருக்க, தருவேன் தருவேன் உனக்கு. எனக்கே ஸ்கூலுக்கு நல்ல லேட் ஆயிட்டு இருக்கு, சும்மா ஏதாவது பேசிட்டே இருக்காத, போய் அங்க காலு சித்திக்கிட்ட. நீ வேற வாங்கிக்கணுங்கல்ல, இது என்னோட கேன், உனக்கு தெரியாது? ஏன் இப்படி போய் சொல்ற? ரெண்டு கேனும் ஒண்ணு போலதான் இருக்கும், எப்படி வேற கேனுங்கிற? அதெல்லாம் எனக்கு தெரியும், என் கேனை பத்தி எனக்கு தெரியாதா? இங்க பாரு, அந்த மூடியில லாசா கருப்பு கலரா வந்திருக்கா, அப்பனா அது என்னோட கேனு.
இது நல்ல கதையா தான் இருக்கு. எல்லா கதையும் அப்படிதான் வரும், சரியா? ரொம்ப ஓவரா பண்ணிட்டே இருக்காத. இது என்னோட கேன் தான். உனக்கு வேணும்னா நீ சித்தி கிட்ட வேற தண்ணி வாங்கிக்கோ. இப்ப அதை என்கிட்ட குடுக்க போறியா என்ன? முடியாது தீபி, விடு. குடுங்கல்ல, விடுங்கல்ல, குடு. தீபி ரொம்ப மோசமா பண்ணிட்டே இருக்க, விடுறியா இப்படி? குடு பூமாரி, அது என்னோடது. ஐயோ என் Dress. ஐயோ Dress ஃபுல்லா தண்ணி ஆயிட்டே. சரியா போச்சு. நினைச்சேன் கூட்டம் போடும்போதே எதுல எடுத்தாலும் சண்டை. பூமாரி ரொம்ப என்ன டென்ஷன் படுத்துறாள்வ. ரெண்டு பேரையும் ஒழுங்கா அங்க இருந்து போ சொல்லிடு பாத்துக்கோ. ஏன் பூமாரி இப்படி பண்ண? தீபி நான் உண்மையிலே வேணும்னே பண்ண கிடையாது, தெரியாம தான் கைப்பட்டு அந்த மாதிரி ஆயிட்டு. சாரி. இப்போ நான் எந்த யூனிஃபார்ம் போடுறதா? அதான் இன்னொன்னு வச்சிருக்கீல, போய் சீக்கிரமா போட்டு ரெடி ஆகி போங்க சீக்கிரமா. எப்ப பார்த்தாலும் ஸ்கூலுக்கு லேட் ஆக்குறதே வேலையா போச்சு. சண்டை போடுறத முதல்ல நிப்பாட்டுங்க. ஒத்துமையா இருந்தாதான் சீக்கிரம் போக முடியும் ஸ்கூலுக்கு. ஏன் பூமாரி புதுசு என்ன இருக்கோ? ஏன் அஞ்சலி இல்லையோ? ரெண்டு யூனிஃபார்ம் உண்டும்ல, இன்னொன்னு எங்க? நல்லா சொல்லுவியா, எல்லாம் அழுக்குல கிடக்குது. நேத்து எங்க துவைச்சோம்? சரியா போச்சு, அத மறந்துட்டேனே. நல்ல மறப்ப. ரெண்டு இப்ப என்னதான் பண்ண போதுங்கன்னு கேளு. பேசாம அந்த டிஃபன் பாக்ஸ் பண்ணதே வேஸ்ட் தான். வீட்டுல பேசாம தூக்கி வச்சுட்டு போய் ரூம்ல போய் கிடக்க சொல்லு ரெண்டையும். ஸ்கூலுக்கு போறதுக்குலாம் ரெண்டும் லாய்க்கே கிடையாது. சரி விடு, தெரியாம தண்ணி பட்டுடுச்சு, என்ன செய்ய? ஏ தீபி, நீ வேணா கலர் ட்ரெஸ் மாத்திட்டு போ, வேற என்ன பண்றது? யூனிஃபார்ம் வேற உங்க அம்மா இல்லைன்னு சொல்றா. கலர் ட்ரெஸ் வேணா போட்டு போ, டீச்சருக்கு வேணா ஃபோன் பண்ணி சொல்றேன். ஆமா தீபி, கலர் ட்ரெஸ் வேணா போட்டு போயேன், வேற என்ன செய்ய இப்போ? ஓஹோ அப்படியோ? என் யூனிஃபார்ம்ல நல்லா தண்ணியை ஊத்தி என் யூனிஃபார்ம் இப்படி ஆக்குவ, நான் மட்டும் கலர் ட்ரெஸ் போட்டு போடணும், நல்லா இருக்கு உன் நியாயம். வேற இப்போ என்ன பண்ண முடியும்? நீ தான் புடுங்கின, சும்மாவாவது இருந்திருக்கலாம்ல. தேவையில்லாம வேலை நீ தான் பார்த்த தெரியுமா? நீ ஒழுங்கா உங்க அம்மா கிட்ட தண்ணி பாட்டில் கேட்டிருந்தா இது நடந்தே இருக்காது. இப்ப பாரு, ஸ்கூலுக்கும் லேட் ஆயிட்டு இருக்கு. சீக்கிரமா போய் நீ உன்னோட யூனிஃபார்மை மாத்திட்டு வா, வேற ஒண்ணுமே பண்ண முடியாது இப்போ. அப்படியா? நான் மட்டும் என் யூனிஃபார்மை மாத்தணுமோ? நல்ல கதையா இருக்க. நீ மட்டும் என் மேல தண்ணி தெளிப்பியா, நான் என் யூனிஃபார்மை மாத்தணுமோ? இங்க பாரு, ஒழுங்கா என் கூட வந்து நீயும் யூனிஃபார்மை மாத்திக்கோ, நீயும் கலர் ட்ரெஸ் போட்டு வா. என்னது, நான் கலர் ட்ரெஸ் போட்டு போடணுமா? எதுக்கு? நீ தானே என் மேல தண்ணி தெளிச்ச, அப்ப நீ தான் கலர் ட்ரெஸ் போட்டு வரணும். என் யூனிஃபார்ம் தான் ஈரமாவே ஆகலையே, அப்புறம் நான் எதுக்கு கலர் ட்ரெஸ் போட்டு வரணும்? நல்ல கதையா இருக்க, ஒழுங்கா கலர் ட்ரெஸ் போட்டு வா எனக்கு துணைக்கு. நீ தானே என் மேல தண்ணி தெளிச்ச, இதான் உனக்கு தண்டனை. அதெல்லாம் முடியாது, என் யூனிஃபார்ம் அழகா தான் இருக்கு, நான் எதுக்கு போட்டு வரணும்? எனக்கு எதுக்கு தண்டனை? இங்க பாரு, ஒழுங்கா இப்ப நீ கலர் ட்ரெஸ் போட்டு வரலன்னு வையா, நான் ஸ்கூலுக்கே வர மாட்டேன், இங்கேயே உட்கார்ந்துருவேன் பாத்துக்கோ. ஏன் தீபி இப்படி பண்ணிட்டு இருக்க? ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கு பாத்துக்கோ. அப்படியா? அப்ப கலர் ட்ரெஸ் போடு. ச்சே, இப்படி இருக்க நீ, நான் எதுக்கு கலர் ட்ரெஸ் போடணும்? அதெல்லாம் முடியாது. அப்படியா? அப்ப நான் இப்படியே தான் நிப்பேன். நின்னா நின்னுக்கோ, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். போயிடுவியோ நீ? குமாரி, எனக்கு டென்ஷன் ஆகுது, அந்த ரெண்டையும் ஏதாவது பண்ணு. பூமாரி, நீ போய் கலர் ட்ரெஸ் மாத்திட்டு வா தீபி கூட சேர்ந்து. என்ன சித்தி இப்படி சொல்றீங்க? நீ தானே அவ மேல தண்ணியை தெளிச்ச, தப்பு தானே? ஏன் சித்தி, நீங்க பாத்துட்டு தானே இருந்தீங்க? நானும் அவ மேல தண்ணியை தெளிச்சேன், அவ தான் பாட்டில திறந்துட்டா. எதுவானாலும் இருக்கட்டும், உன் கையில தானே இப்ப பாட்டில் இருக்கு, அவ மேல தண்ணி தெளிச்சது நீ தான். சித்தி நீங்க ஒரே என்ன சொல்லாதீங்க. ஒன்னும் சொல்லலம்மா, இருந்தாலும் அவ மட்டும் கலர் ட்ரெஸ் போட்டு போகணும்ல, நீயும் சேர்ந்து மாத்திட்டு வா போ. சித்தி அப்ப டீச்சர் வைவாங்களா? அதெல்லாம் நான் பாத்துக்கறேன், நீ போய் மாத்து. டீச்சருக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லிக்கிறேன். இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் போய் இப்படி இப்படி நடந்துச்சுன்னு சொல்லுங்க. ஆமா அவ்வளவுதான், அப்புறம் டீச்சர் நல்லா திட்டுவாங்க ரெண்டு பேரையும். ஏன் சொல்லு, நீ தான் என் மேல தண்ணி கொட்டுன நான் சொல்லுவேன் பாரு. அப்படி சொன்னா நான் ஸ்கூலுக்கு வரல, நான் இப்படியே போயிடுவேன், கலர் ட்ரெஸ் மாத்த மாட்டேன். அப்போ டீச்சர் கிட்ட சொல்லாம இருந்தா கலர் ட்ரெஸ் மாத்திட்டு வருவியோ? ஆமா. அப்ப வேணா ஒண்ணு பண்ணுவோமா, ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸும் துவைக்கலன்னு சொல்லிடுவோம். பாத்தியா, இவங்களை பெத்ததுக்கு இது ஒண்ணுதான். சரி விடு, அதுங்க ஸ்கூல் போனா போதும். எடி போங்க, போய் மாத்திட்டு வாங்க சீக்கிரம். இந்த டிஃபன் பாக்ஸ். ஐயோ இதுங்களோடா பூமாரி, எனக்கு சரியான டென்ஷன் ஆகுது பூமாரி இதுங்களோடா. எனக்கும் தான், என்ன பண்றது, சின்ன பிள்ளைங்க கூட தன்னால போயிடுச்சுங்க. இதுங்க இப்படி எல்லாம் பண்ணி சேட்டை பண்ணிட்டு இருக்குதுங்க. எனக்கு வர்ற கோவத்துக்கு நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? அந்த தீபிய நல்ல நடுமண்டையிலே கொட்ட போறேன். விடு, இதுல அவ மேல என்ன தப்பு இருக்கு? பூமாரி தான் தண்ணியை தொளிச்சிட்டா. அதுக்கு காரணம் யாருங்கிற இந்த மண்டு தானே. காரணம் என்னவோ இவதான். இவ லேட்டா வந்துட்டு கடைசியில அவ கையில இருந்த பாட்டில பிடுங்கினா என்ன பண்றது? அவளும் இப்ப ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறா. முன்னாடியாச்சும் தீபி ஏதாவது கேட்டோம்னா உடனே கொடுத்துருவா, இந்தா வச்சுக்கோன்ட்டு. இப்பெல்லாம் கொடுக்கவே மாட்டேங்க பாத்தியா? பூமாரியை நோட் பண்ணிட்டே தான் இருக்கேன் நான். ஆமா, அவ எத்தனை நாளைக்கு தான் இளிச்சவாய் மாதிரி இவளுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பா? அவளுக்கு வேற வேலை இல்ல, அவளுக்கும் பிடிச்சதெல்லாம் இருக்கதானே செய்யும். இவ ஒரு பொருளாச்சும் அவளுக்கு கொடுக்குறாளா? அது இவ கோணம், இவ மாற மாட்டா. ஆனா அவ மாறிட்டாள, அதான் ஆச்சரியமா இருக்கு. முன்னாடி எல்லாம் தீபியை வச்சுக்கோன்னு சொல்லுவா, ஆனா இப்பெல்லாம் எனக்கு தான் வேணும்ட்டு அடம்புல பண்றா. இருக்கட்டும் இருக்கட்டும், இல்லைன்னா அவ்வளவுதான், இவளை கையில பிடிச்ச முடியாது பாத்துக்கோ. அதுவும் கரெக்டு தான். இன்னைக்கு ஸ்கூல்ல போய் நல்லா ரெண்டு அடி வாங்கட்டும். ஸ்கூலுக்குலாம் ஃபோன் பண்ண போறது கிடையாது. நல்லா ரெண்டு அடி வாங்கினாதான் திருந்துங்க, இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் இந்த சண்டை தான் வீட்டுல. நீ என்ன சொல்ற? அப்ப அவ டீச்சருக்கு நீ ஃபோன் பண்ணலையா? அது எதுக்கு பண்ணிக்கிட்டு? அதுங்களுக்கு தெரிஞ்சாதானே ஸ்கூல் போகாம இருக்குங்க. ஒன்றும் சொல்ல வேணாம், ஸ்கூல்ல போய் பார்த்துக்கிடட்டும். எப்ப பார்த்தாலும் வீட்டுல சேட்டை. ஸ்கூலுக்கு கிளம்புற நேரத்துல என்ன சண்டை வண்டி கிடக்குது. இன்னைக்கு நல்லா ரெண்டு அடியை வாங்கட்டும் டீச்சர்ட்டா, அப்பதான் திருந்துங்க. எப்பா முடியல பூமாரி, காலையில எஞ்சி இதுங்களோடா. இனி நம்ம எப்ப ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கிளம்புறதோ தெரியல. அதெல்லாம் சீக்கிரமா கிளம்பலாம், நீ போய் ரெடி ஆயிட்டு வா. ம் சரி. ஏன் தான் இப்படி இருக்குதுங்களோ தெரியல. நானும் நாள் போக போக கொஞ்சமாவது ஒற்றுமையா ஆகுங்கன்னு பார்த்தோம்னா நடக்க மாட்டேங்குதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் கிவ்அவேக்கான கொஸ்டின்ஸ் நடக்குது. அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நம்மளோட கலாட்டா கார்ட்டூன் சேனலையும் கலாட்டா கார்ட்டூன் 2.0 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சேனலில் இருந்தும் ஏதாவது ஒரு சேனலில் கொஸ்டின் வரும்.
அந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சரை யார் குயிக்காக சொல்கிறாங்களோ அவங்கள்லேருந்து நேம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஏற்கனவே ஒரு கொஸ்டின் போட்டாச்சு. இனி வர கொஸ்டினுக்கும் நல்லபடியாக ஆன்சர் பண்ணுங்கள். கொஞ்சம் முடிஞ்சால் சீக்கிரமாக ஆன்சர் பண்ண பாருங்கள். All the best, bye.